ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் இந்த வேளையிலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர். நான் சொல்லுகிற வசனங்களை நீங்கள் குறிப்பெடுத்து வீடுகளிலே மறுபடியும் நீங்கள் அதை தியானியுங்கள். பரிசுத்த ஆவியானவர் நிச்சயமாய் உங்களோடு பேசுவார். உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிதான வெற்றிகளை நீங்க பார்ப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில விடுதலையை பார்ப்பீங்க. நாங்கள் ஒரு விஷயம் கண்களை மூடி ஜெபம் செய்து நாங்கள் இந்த வார்த்தையை தியானித்து கடந்து செல்வோம். நீங்க இருக்கிற இடத்துல கண்களை மூடுங்கள். நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுகிறேன். எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய வார்த்தையை தியானிக்கும்படிக்கு நீர் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் வாஞ்சையோடு தாகத்தோடு உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறார்களப்பா. உம்முடைய பிள்ளைகளோடு நீர் பேசுவீராக. உம்முடைய சத்தியத்தை அனுப்பி உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்குவீராக. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. இவர்கள் அறிந்து கொள்கிற இந்த சத்தியம் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பெரிதான விடுதலையை, வெற்றியை கொண்டு வரும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருக்காய் நான் ஜெபிக்கிறேன். உடைய வாழ்க்கையில இந்த சத்தியம் பெரிய காரியங்களை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், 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 ஆமேன். ரைட், நல்லது. நாங்கள் வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். நீங்க என்னோட எடுத்துக்கொள்ளுங்கள். ஜோசுவா புஸ்தகம் முதலாவது அதிகாரம் 5வது வசனம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒரு ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த நாட்களிலே இஸ்ரவேல் ஜனங்களை மோசே வழிநடத்தி கொண்டு வந்தார். இப்ப மோசே மரித்ததுக்கு பின்னராக அந்த ஜனங்களை வழிநடத்துவதற்காக தேவன் ஒரு தலைவனை தெரிவு செய்து கொள்கிறார். அது யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த யோசுவா. இந்த யோசுவா மோசே இருக்கும் பொழுது மோசேயோடு கூட உடன் ஊழியக்காரனாய் அவர் வேலை செய்ததை நாங்கள் பார்க்கலாம். இந்த யோசுவாவுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோட இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ரைட், நல்லா கவனிங்க. இன்றைக்கு இந்த ராத்திரி வேளையில ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறதான ஒரு வாக்குத்தத்தம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ரைட், விசுவாசிக்கிறவர்கள் நீங்கள் ஆமேன் என்று சொல்லுங்க. ஏன்னா நீங்க ஆமேனேன்னு சொல்ல சொல்லுவோம்னு சொன்னால், நீங்கள் ஆமேன் என்று சொல்லுகிற பொழுது இந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே அதை ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே வாக்குத்தத்தத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிறீர்கள். ஆகவே நீங்கள் ஆமேன் என்று சொல்கிற பொழுது இந்த வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையில கிரியை செய்கிறதை நீங்க பார்க்க முடியும். ரைட், அப்ப பாருங்க, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்படி என்ன சொல்றார்? ஆண்டவர் ஒன்றை சொன்னார்னு சொன்னால் ஆண்டவர் வாக்கு மாறாதவர், அவர் பொய் சொல்லுகிறவர் அல்ல. அவர் ஒன்று சொன்னா அதை நிச்சயமா அதை செய்வார். ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிறார் சொன்னால் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை அவர் கைவிடவில்லை. யாரெல்லாம் நீங்கள் அவரை விசுவாசிக்கிறீர்களோ, யாரெல்லாம் ஆண்டவரை உங்களுடைய வாழ்க்கையிலே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டீர்களோ, உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் கிரியை செய்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே நம்முடைய ஆண்டவர் கூடவே இருக்கிறார். அவர் உங்களை கைவிடவில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார்.
இன்றைக்கு அநேக நேரங்களிலே ஜனங்கள் பிரச்சனை கூடாக அல்லது போராட்டங்களை சந்திக்கிற பொழுது அல்லது தேவைகள் நிரம்பி ஏதாவது ஒரு குழப்பங்களோடு அவர்கள் இருக்கிற பொழுது அவர்கள் நினைக்கிறார்கள், நம்முடைய ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார், ஆண்டவர் கைவிட்டு விட்டார், இல்லை என்று சொன்னால் ஆண்டவர் என்னை சோதிக்கிறார், ஆண்டவர் என்னை துன்பத்துக்குள்ளாக நடத்துகிறார், ஆண்டவர் என்னை துன்பப்படுத்துகிறார். இப்படியான வார்த்தைகளை இன்னைக்கு அநேகர் பேசுகிறதை நான் கேட்டிருக்கிறேன். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் அப்படி இருப்பீங்கன்னு சொன்னால் நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்களை கைவிடவில்லை, ஆண்டவர் உங்களை சோதிக்கவில்லை, ஆண்டவர் உங்களை துன்பப்படுத்தவில்லை. நம்முடைய ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை கைவிடவில்லை, நான் உன்னை கைவிடவில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த வாக்குத்தத்தத்தை உங்கள் வாழ்க்கையில விசுவாசிங்க. நம்முடைய தேவன் உங்களோடு கூடவே இருக்கிறார், அவர் உங்களை கைவிடவில்லை. எந்த சூழ்நிலையிலும் தேவன் உங்களோடு கூடவே இருக்கிறார். நேரங்கள் அநேகர் நினைக்க, நான் துன்பத்தின் பாதையில போறேன்டா ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரு, நான் தனிமையா போறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போஸ்தலர் நடபடிகள் 7வது அதிகாரம் 10வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் 7வது அதிகாரம் 10வது வசனம். தேவனோ அவனுடனே கூட இருந்து எல்லா உபத்திரவங்களினின்றும் அவனை விடுவித்து எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் சமூகத்திலே அவனுக்கு கிருபையையும் ஞானத்தையும் அருளினார். அந்த ராஜா அவனை எகிப்து தேசத்துக்கும் தன் வீட்டனைத்திற்கும் அதிகாரியாக ஏற்படுத்தினான். இந்த வசனம் ஜோசேப்பை குறித்து சொல்லப்படுகிறது. நீங்க பழைய ஏற்பாட்டு காலத்திலே நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீங்க கேள்விப்பட்டிருப்பீர்கள், நீங்க வாசிச்சிருப்பீர்கள் இந்த கதை. யோசேப்பு, இந்த யோசேப்பு கர்த்தர் ஒரு சொப்பனத்தை கொடுக்கிறார். அந்த சொப்பனத்தின் ஊடாக அவருடைய சகோதரர் என்ன செய்கிறார்கள், அவனை கொண்டு ஒரு குழியில தள்ளி விடுகிறார்கள். ரைட், குழியில தள்ளி விடுகிறார்கள். அவனுடைய ஆடைகளை எல்லாம் கலட்டி அவனை ஒன்றுமில்லாமல் குழியிலே தூக்கி போட்டுட்டு போகிறார்கள். இந்த சூழ்நிலையில பாருங்க, அந்த வசனம் சொல்லுகிறது, தேவனோ அவனோடு கூட இருந்தார். தேவன் கூட இருந்தார். கர்த்தர் நம்முடைய ஆண்டவர் அவனோடு கூட இருந்தாராம். நாங்கள் இதை வாசிக்கும் பொழுது சொல்லி நினைக்கிறோம், ஓ ஆண்டவர் தான் கூட இருந்து இந்த யோசேப்பை என்ன செஞ்சிட்டாரு, தூக்கி குழியில போட்டுட்டாரு, பாருங்க யோசேப்புக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையை ஆண்டவர் கொடுத்துட்டாரு. இப்படி நாங்கள் பிழையான விதத்திலே சிந்திக்க பார்க்கிறோம். ஆண்டவர் கூட இருந்தது எதற்காக சொன்னால், அந்த வசனம் அழகாய் சொல்லுகிறது, தேவனோ அவனோடு கூட இருந்து எல்லா உபத்திரவங்களினின்றும் அவனை விடுவித்து. அப்ப தேவன் கூட இருக்கிறார் எதற்கென்று சொன்னால், அவனை எல்லா பிரச்சனைகளிலும் போராட்டங்களிலும் இருந்து அவனை விடுதலையாக்குவதற்காக. இன்றைக்கு இந்த செய்தியை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, உன்னோடு கூட என் ஆண்டவர் இருக்கிறார் எதற்கென்று சொன்னால், உன்னை குழியில் தள்ளுவதற்கு அல்ல, உன்னோடு கூட இருந்து உன்னுடைய எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை விடுதலை ஆக்குவதற்காகவே தேவன் உன்னோடு கூட இருக்கிறார்.
உன்னை விடுதலை ஆக்குவதற்காக அவர் கூட இருக்கிறார். இந்த அறிவு எங்கள் ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். நல்லா கவனிங்க. ஆண்டவர் உன்னை குழியில் தள்ளுகிறவர் அல்ல, குழியில் இருந்து உன்னை தூக்குகிறவர். இந்த வேளையில இந்த செய்தியை கேட்கிற இந்த நேரத்துல நீங்கள் எப்படிப்பட்ட பிரச்சனையோடு இருந்தாலும், போராட்டங்களோடு இருந்தாலும், உபத்திரவங்களோடு இருந்தாலும், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த காரியத்திலிருந்து, அந்த உபத்திரவத்திலிருந்து, அந்த பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் உன்னை தூக்குவதற்காக உங்களோடு கூடவே இருக்கிறார். அவர் உங்களை கைவிடவில்லை, உங்களை கைவிடவில்லை. அவர் உங்களை தூக்குவதற்காக இருக்கிறார். உங்களை விடுதலையாக்குவதற்காக, பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்குவதற்காக, போராட்டத்திலிருந்து விடுதலையாக்குவதற்காக, வியாதியிலிருந்து உங்களை சுகப்படுத்துவதற்காக தேவன் உங்களோடு கூடவே இருக்கிறார். ரைட்? ஆகவே இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். இதே யாத்திராகமம் 3வது அதிகாரம், யாத்திராகமம் 3வது அதிகாரம் 7ஆம் 8ஆம் வசனத்தை நீங்க வாசிச்சு பார்ப்பீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனையையும் அறிந்திருக்கிறேன். அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன் என்று சொல்லுகிறார். அப்ப பாருங்க, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் படுகிற பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள், இது எல்லாத்தையும் ஆண்டவர் பார்த்து அதுல இருந்து அவர்களை விடுதலை ஆக்குவதற்காக தேவன் இறங்கி வந்தார் என்று சொல்லி இந்த வேதம் சொல்லுகிறது. இப்ப பாருங்க, இன்றைக்கு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள், போராட்டங்கள், அல்லது ஒரு குழப்பமான சூழ்நிலைகள், அல்லது கடன் போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், சமாதானம் இல்லாம துன்பத்தோடு நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா ஆண்டவர் உங்களை பார்த்தான் சொல்லுகிறார், நான் உன்னை விடுதலை ஆக்குவதற்காக, அவைகளில் இருந்து விடுதலை ஆக்குவதற்காகவே நான் இறங்கி வந்தேன், நான் இறங்கி வந்தேன். இன்றைக்கு தேவன் உன்னோடு கூட இருக்கிறதுக்கு காரணம் இந்த இப்படிப்பட்ட இந்த பொல்லாத உபத்திரவங்களை இருந்து உன்னை விடுதலை ஆக்குவதற்காகவே நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனா இன்றைக்கு அநேகர் நினைக்கிற காரியம் என்ன? அந்த ஆண்டவன் என்ன சோதிக்கிறான் பாஸ்டர், இப்படித்தான் அநேகர் சொல்லுவாங்க. நீ நாங்க நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, ஆண்டவரை குறித்து இது யார் சொல்லுகிறதுன்னு சொன்னால், ஆண்டவரை குறித்து சரியான ஒரு அறிவு இல்லாத நபர்கள் தான் இப்படி பேசுவார்கள். ஆண்டவன் என்னை சோதிக்கிறார், கடவுள் என்னை சோதிக்கிறார், கடவுள் என்னை துன்பப்படுத்துகிறார், கடவுள் என்னை போராட்டத்துக்குள்ளாக என்னை அனுமதிக்கிறார். ஆகவே எனக்கு பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க இந்த நேரத்துல சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்க. இந்த சத்தியம் உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு விடுதலையை கொடுக்கும். கடவுள் உங்களை துன்பப்படுத்துவதற்காக அல்ல, உங்களை விடுதலை ஆக்குவதற்காக உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை குழியில தள்ளி விடுவதற்காக அல்ல, குழியிலிருந்து உங்களை தூக்கி உயர்த்துவதற்காக தேவன் உங்களோடு இருக்கிறார். ஆகவே நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க, கடவுள் உங்களை சோதிக்கிறவர் அல்ல, கடவுள் உங்களை சோதிக்கிறவர் அல்ல, அவர் உங்களை விடுதலை ஆக்குகிறவர். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்களை நீங்க பார்க்கலாம். அநேக ஜனங்களை விடுதலை ஆக்கினார், அநேக வியாதிஸ்தர்களை சொஸ்தமாக்கினார், பிரச்சனைகளோடு போராட்டங்களோடு இருந்தவர்களை விடுதலை ஆக்கினார், பலவித காரியங்களது விடுதலை ஆக முடியாது என்ற சூழ்நிலை இருந்த நபர்களை கூட அவர் விடுதலையாக்கி அவர்களுக்கு விடுதலையை கொடுத்து அவர்களை வாழ வைத்தார். மாற்கு 1வது அதிகாரம் 34வது வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னு சொன்னால் அந்த வசனம் இப்படியாக சொல்லுகிறது: பலவிதமான வியாதிகளால் உபத்திரவப்பட்டிருந்த அநேகரை அவர் சொஸ்தமாக்கி அநேகம் பிசாசுகளையும் துரத்தி விட்டார். அநேகம் பிசாசுகளையும் துரத்தி விட்டார். பாருங்க, அநேக வியாதி உள்ள நபர்கள் அநேகரை, ஒரு சிலரை மாத்திரமல்ல, அநேகரை அவரிடத்தில் யாரெல்லாம் வந்தார்களோ, யாரெல்லாம் பிரச்சனை போராட்டம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் வந்தார்களோ அவர்கள் எல்லாரையும் தேவன் விடுதலையாக்கினார். விடுதலையாக்கின பிசாசுகளை துரத்தினார். நல்லா கவனிங்க, பிசாசு பிடிகள்ல இருக்கிறவர்கள் அல்லாவிட்டால் போராட்டங்களோடு பிரச்சனைகளோடு இருக்கிறவர்கள், அவர்களை தேவன் விடுதலையாக்கினார். ஆகவே இந்த வேளையில இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே நான் விடுதலையை கட்டவிழ்க்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில நான் விடுதலையை கட்டவிழ்க்கிறேன். நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு போராட்டம், பிரச்சனை, பிசாசின் பிடிகள், இப்படி துன்பங்கள், கடன் நெருக்கடிகள், இப்படிப்பட்ட காலகட்டத்துக்குடைய சூழ்நிலைக்கு நீங்க போவீங்கன்னு சொன்னால் உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு நான் தேவனுடைய விடுதலையை நான் பேசுகிறேன். தேவன் உங்களை விடுவிக்கிறதுக்காக உங்களுடனே கூட இருக்கிறார். உங்களுடனே கூட இருக்கிறார். இயேசு உங்களுக்கு விடுதலையை தருகிறார். இயேசு உங்களை விடுவிக்கிறார். இயேசு விடுவிக்கிற தெய்வம். இயேசு உங்களை விடுதலையாக்குகிற தெய்வம். ஒரு விடுதலையாக்குற தெய்வத்தை நான் இந்த வேளையில உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து, சகல பிரச்சனைகளிலும் இருந்து, இந்த வசனம் சொல்கிறது, பலவிதமான வியாதிகளால் உபத்திரவப்பட்டிருந்த அநேகரை, பலவிதமான எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் இந்த ராத்திரி வேளையில இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும், அது பலவிதமான பிரச்சனையா இருந்தாலும் நான் சொல்லுகிறேன், என்னுடைய ஆண்டவர் இயேசு அவைகளிலிருந்து உன்னை விடுதலையாக்குவார். அவைகளது விடுதலையாக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். இப்பொழுதே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரமே உன்னுடைய வாழ்க்கையில விடுதலையை நான் கட்டவிழ்க்கிறேன். உன்னுடைய குடும்பத்துக்குள்ள இந்த விடுதலையை நான் கட்டவிழ்க்கிறேன். நீ எப்படிப்பட்ட பிரச்சனையோடு இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் இப்பொழுதே நீங்குவதாக. இயேசுவின் நாமத்தில் உன்னை நான் விடுதலையாக்குகிறேன். அந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே உங்களை நான் விடுதலை ஆக்குகிறேன். உங்களுடைய வாழ்க்கையிலே விடுதலையை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்களாக. ஆகவே தேவனுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை இது பெருசு சின்ன அதெல்லாம் கிடையாது நம்முடைய ஆண்டவருக்கு. இன்னைக்கு அநேகர் சொல்லுவாங்க, இல்ல பாஸ்டர் இது பெரிய பிரச்சனை பாஸ்டர், இதை யாராலும் இதை குணப்படுத்த முடியாது, இந்த வியாதி பெரிய வியாதி பாஸ்டர், இந்த வியாதி இந்த உலகத்திலே 1000த்துல ஒருவருக்கு தான் இருக்குமா பாஸ்டர், அது எனக்கு இருக்காமன்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாரு. அதுல வேற ஒரு பெருமையா கதைப்பாங்க. எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளை, நல்லா கவனிங்க. அந்த வியாதி பெருசுன்றதை நீ ஆண்டவருக்கு சொல்லுவதற்காக அல்ல, அந்த வியாதியை பார்த்து என் தேவன் பெரியவர் என்று பேசுவதற்காக தேவன் உன்னை அழைத்திருக்கிறார். அதற்காக தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். இன்னைக்கு ஒருவேளை நீங்க வியாதிகளோடு எப்படிப்பட்ட பெரிய பிரச்சனையோடு இருந்தாலும் நான் சொல்லுகிறேன், அந்த பிரச்சனையை பார்த்து சொல்லுங்க, என் இயேசு பெரியவர், என் இயேசு பெரியவர். உன்னுடைய வாழ்க்கையில இருக்க எல்லா பிரச்சனையை காட்டிலும் என் ஆண்டவர் பெரியவர். அவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவைகளிலிருந்து உன்னை விடுதலை ஆக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். அவைகளிலிருந்து உன்னை குணப்படுத்த அவர் போதுமானவராயிருக்கிறார். இந்த வேளையில நீ விசுவாசிப்பாய் என்று சொன்னால், என் இயேசுவை நீ நம்புவாய் என்று சொன்னால், உன்னுடைய வாழ்க்கையிலும் அந்த விடுதலையை நான் இன்றைக்கு கட்டவிழ்க்கிறேன். அந்த விடுதலையை நீ சுதந்திரித்துக் கொள்வாயாக.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஆகவே நல்லா கவனிங்க. அப்ப பிசாசுகளை தேவன் அந்த இயேசு துரத்துகிறார். அப்பொழுது அவர்கள் வியாதியிலிருந்து குணமடைகிறார்கள், அங்கே விடுதலையை பெற்றுக் கொள்கிறார்கள். அப்ப நீங்க நல்லா கவனிக்கணும். அப்ப ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், வியாதி இதெல்லாம் வருதுன்னு சொன்னா இதற்கு பின்பதாக ஒரு பிசாசு உங்களுடைய வாழ்க்கையிலே சில நேரங்களை கிரியை செய்கிறதை நீங்கள் பார்க்கலாம். ஆகவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப நம்முடைய தேவன் உங்களை துன்பப்படுத்துகிறவர் அல்ல. துன்பப்படுத்துகிறவன் ஒருத்தன் இருக்கிறான், பிசாசு. வேதம் அவனுக்கு ஒரு பெயர் கொடுக்கிறது, சோதனைக்காரன். அவன்தான் உங்களை சோதிக்கிறவர். நம்முடைய ஆண்டவர் ஒரு நாளும் உங்களை சோதிக்கிறவர் அல்ல. மத்தேயு 4வது அதிகாரத்தில் நீங்க வாசித்து பார்க்கலாம், சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து என்று சொல்லப்படுகிறது. அப்ப பிசாசுக்கு ஒரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது, சோதனைக்காரன். அவன்தான் உங்களை சோதிக்கிறான், அவன்தான் சோதிக்கிறான். அப்ப இந்த சோதனைக்காரன் என்பவன் பிசாசு. அப்ப நீங்கள் அறிந்து கொள்ளணும், உங்களுக்கு வாழ்க்கையில வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள் இதெல்லாம் யாரால வருது? நம்முடைய ஆண்டவரால வருதாண்டா? இல்ல, இது சோதனைக்காரனால வருது. சோதனைக்காரன் யாரு? பிசாசு. அவன் உங்களுக்கு இந்த உங்களுடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனையை கொண்டு வருகிறான். அப்ப அந்த பிரச்சனைகளை யார் கொண்டு வருகிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்கிற பொழுது அதிலே இருந்து நீங்கள் விடுதலையாக்கப்படுவீர்கள். வேதம் சொல்கிறது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். அப்ப நீங்க பிரச்சனை எங்கிருந்து வருகிறது என்பதை சரியாக நீங்கள் அறிந்து கொண்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த பிரச்சனைக்கு விரோதமாக நீங்கள் எதிர்த்து நிற்பீர்கள். அதை பார்த்து நீங்கள் எதிர்த்து பேசுவீர்கள். அப்பொழுது அவைகள் உங்களை விட்டு ஓடி போகும், ஓடி போகும். ஆகவே இந்த ராத்திரி வேளையில நீங்க அறிந்து கொள்ளுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் பின்னால் ஒருத்தன் இருக்கிறான், சோதனைக்காரன். அவன் தான் உங்களை சோதிக்கிறானே தவிர நம்முடைய ஆண்டவர் உங்களை சோதிப்பது இல்லை. ஆண்டவர் சோதிப்பது இல்லை. யாக்கோபு 1வது அதிகாரம் 13வது வசனம் சொல்கிறது, சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. ஏனென்று சொன்னால் தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல, அவர் ஒருவனையும் சோதிக்கிறவரும் அல்ல என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. ஆகவே நம்முடைய ஆண்டவர் சோதிக்கிறவர் அல்ல, சோதிக்கிறவர் அல்ல. அவர் உங்களை நேசிக்கிறார், அவர் உங்களை விடுவிக்கிறார். அவர் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கிறவர் அல்ல, பிரச்சனையிலிருந்து உங்களை விடுதலை ஆக்குகிறவர். ஆகவே எனக்கு பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ராத்திரி வேளையில தேவன் உங்களை நேசிக்கிறார் என்பதையும், தேவன் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை விடுவிக்கிறார் என்பதையும் இந்த ராத்திரி வேளையில உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே அதே வசனத்துல 14வது வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னு சொன்னால், அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். இன்னொரு சோதனை இருக்குது, அவன் சுய இச்சையினாலே, சுய இச்சையினாலே மனுஷர்கள் தங்களுடைய சுய இச்சையினாலே சோதிக்கப்படுகிறார்கள். ஆகவே அவர்கள் தாங்களா சுய இச்சையினாலே சோதிக்கப்பட்டு விட்டு அவர்கள் சொல்லுகிற காரியம், கடவுள் என்னை சோதிக்கிறார், கடவுள் என்னை துன்பப்படுத்துகிறார், இப்படியான கதைகளை பேசுகிறார்கள். கடவுள் உங்களை சோதிக்கிறவர் அல்ல, அவர் உங்களை துன்பப்படுத்துகிறவர் அல்ல, அவர் உங்களை நேசிக்கிறார், அவர் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களை சோதிக்க கூடாது என்பதற்காகத்தான் தேவன் உங்களுடைய பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகள், வறுமைகள் இது எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது அதை சுமத்தி அவரை சோதனைக்குள்ளாக உட்படுத்தினார். எபிரேயர் 2வது அதிகாரம் 10வது வசனம் இப்படியாக சொல்கிறது, ஏனென்றால் தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவர்களுடைய ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதாயிருந்தது. அப்ப ரட்சிப்பின் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்ப உங்களை விடுதலை ஆக்குவதற்காக அவரை உபத்திரவத்தினாலே பூரணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதா இருந்ததா. உங்களை விடுதலை ஆக்குவதற்காக தான் இயேசுவை 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக சிலுவையிலே அத்தனை பாடுகளையும் அத்தனை உபத்திரவங்களையும் அவர் மேலே அவர் சுமத்தினார். ஆனா இன்றைக்கு அதை கூட இன்றைக்கு அநேகர் பிழையாக புரிந்து கொள்கிறார்கள். எப்படி? இயேசுவே அவ்வளவு உபத்திரவத்தை பட்டார் பாஸ்டர், இயேசுவே அவ்வளவு வேதனையை பட்டார் பாஸ்டர், இயேசுவே அவ்வளவு காரியத்தை சகிச்சார் பாஸ்டர், அதனால நானும் அப்படியே நான் இருக்கணும் அல்லவா அப்படின்னு கேட்கிறாங்க. நானும் அந்த உபத்திரவத்தை படணும் அல்லவா, நானும் துன்பப்படணும் அல்லவா, நானும் அதை சகிக்கணும் அல்லவா அப்படின்னு இன்னைக்கு அநேகர் யோசிக்கிறாங்க. உங்களோட சிந்தனைகள் சரியாக நீங்க யோசிக்க வேண்டும். நீங்க துன்பப்படக்கூடாது, நீங்க வியாதியோடு இருக்கக்கூடாது, நீங்க பிரச்சனையோடு வாழக்கூடாது என்பதற்காகத்தான் இவை எல்லாவற்றையும் தேவன் அந்த இயேசு மீது அந்த உபத்திரவத்தை அவர் ஏற்படுத்தினார். அவரை அந்த உபத்திரவத்துக்குள்ளாக பூர்ணப்படுத்தினார். எதற்காக என்று சொன்னால் உங்களை விடுதலை ஆக்குவதற்காக. அப்ப சத்தியத்தை நீங்கள் சரியாக அறிந்து கொள்கிற பொழுது எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் விடுதலையை பெற்றுக் கொள்கிறீர்கள். நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. உங்களை உபத்திரவப்படுத்துவதற்கு தேவனுக்கு அது பூர்ணமா இருக்கல, அவருக்கு பிரியமா இருக்கல. உங்களை விடுவிச்சுட்டு உங்களை விடுவிக்கிறதுக்காக இயேசுவை உபத்திரவப்படுத்துவதே அவருக்கு பூர்ணமா இருந்ததுன்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. அவரிடத்துல இந்த சோதனை இல்ல, அவரிடத்துல கஷ்டம் இல்ல, அவரிடத்துல வியாதி இல்ல, அவரிடத்துல துன்பம் இல்ல. அதை சரியா புரிஞ்சு கொள்ளுங்க. இல்லாத ஒருவரிடத்துல இருந்து எப்படி அது வரும்? உங்க வாழ்க்கையில வியாதி வருதுன்னு சொன்னால் நம்முடைய தேவனிடத்திலே வியாதி இல்ல. அப்ப எப்படி அவர் வியாதியை உங்களுக்கு அனுப்ப முடியும்? உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னால் நம்முடைய ஆண்டவரிடத்துல பிரச்சனை இல்ல. அப்ப எப்படி அவர் உங்களுக்கு பிரச்சனையை அனுப்ப முடியும்? இல்லாத ஒரு இடத்துல இருந்து எப்படி அது வர முடியும்? நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க, நல்லா அறிஞ்சு கொள்ளுங்க சத்தியத்தை. 1 யோவான் 1:5 சொல்லுது, தேவன் ஒளியா இருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமா இருக்கிறதுன்னு சொல்லி யோவான் சொல்லுகிறார். அப்ப தேவன் ஒளியா இருக்கிறார், அவரிடத்துல ஒளி மட்டும்தான் இருக்கு, அவர்கிட்ட இருள் இல்ல. அப்ப நல்லா கவனிங்க, உங்களுக்கு வருகிற பிரச்சனைகள் போராட்டங்கள் எல்லாமே இருளோடு சம்பந்தப்பட்டவைகள், இருளின் ராஜ்யத்துக்குரியவைகள். நாங்களோ ஒளியின் ராஜ்யத்துக்குரிய ஒளியின் பிள்ளைகளாயிருக்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிற பொழுது நாங்கள் இருளின் ராஜ்யத்திலிருந்து ஒளியின் ராஜ்யத்துக்குள்ளே நாங்கள் வருகிறோம். அப்ப ஒளியின் ராஜ்யத்துல வந்துட்டோம்டா நாங்கள் நம்முடைய தேவன் எங்களை வழி நடத்துகிறார். அவரிடத்திலே இருள் இல்ல. வசனம் சொல்லுகிறது, எவ்வளவு வேணும் எவ்வளவு வேணும் இருள் அவர்கிட்ட இல்ல, அவர் ஒளியாயிருக்கிறார், ஒளியாயிருக்கிறார். அப்ப அவர் ஒளியா இருக்கிறபடினால ஒளியத்தான் நமக்கு தர முடியும், வெளிச்சத்தை தான் தர முடியும், விடுதலையை தான் தர முடியும், நன்மைகளை தான் தர முடியுமே தவிர தீமையான காரியங்கள் அவரிடத்துல இல்ல, யாதொரு தீமையும் அவரிடத்துல இல்லை என்று சொல்லி வேதம் சொல்கிறது.
சகல நன்மைகளும் அவரிடத்துல இருக்கிறன்னு சொல்றது. அப்ப நன்மையான காரியங்கள் தான் நம்முடைய தேவனிடத்துல இருந்து உங்களுக்கு கடந்து வருகிறது. அப்ப தீமையான காரியங்களை நீங்க அனுபவிக்கிறீங்கன்னு சொன்னா அது நம்முடைய தேவன் உங்களுக்கு அனுப்பவில்லை, பிசாசானவனாலே இருளின் ராஜ்யத்திலிருந்து அது உங்களுக்கு வருகிறது. ஆகவே அந்த காரியங்களுக்கு நீங்கள் எதிர்த்து நில்லுங்கள், அவைகளை பார்த்து எதிர்த்து நில்லுங்கள், சத்தியத்தை பேசுங்க, எதிர்த்து பேசுங்க. அதை பார்த்து அது உங்களை விட்டு ஓடி போகும். ராத்திரி வேளையில் அது உங்களை விட்டு ஓடி போகும். இதை எதிர்த்து பேசுவதற்கு தைரியத்தை, பலத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறார். அதற்கு தான் அந்த சத்தியத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். இந்த சத்தியத்தை கேட்கிற பொழுது இயேசு சொன்னார், நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அப்ப அந்த ஜீவனான வசனங்களை நீங்கள் கேட்கிற பொழுது உங்களுக்கு ஒரு பலன் கடந்து வரும். அந்த பலத்தோடு கூட அந்த பிரச்சனைகளை நீங்கள் எதிர்த்து நிற்கிற பொழுது அந்த பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையை விட்டு வெளியே போகிறது, உங்கள் வாழ்க்கையை விட்டு வெளியே போகிறது. நீங்கள் விடுதலையாக்கப்படுகிறீர்கள். இந்த ராத்திரி வேளையில இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு விடுதலை வேண்டுமா? உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு சுகம் வேண்டுமா? உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு சமாதானம் வேண்டுமா? உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு சந்தோஷம் வேண்டுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க. அவரை பிடிச்சுக்கோ. எந்த சூழ்நிலையிலும் அவரை நம்புங்க. முழு முழு இருதயத்தோடு அவரை நம்புங்க. அவர் உங்களுடைய வாழ்க்கையில விடுதலையை கொடுக்க போதுமானவராய் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில விடுதலையை கொடுப்பதற்காகவே அவர் சொல்றார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்கிறார். ராத்திரி வேளையில அன்பு தேவனுடைய பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் விடுதலையை கொடுக்க விரும்புகிறார். எத்தனை பேர் அந்த விடுதலையை அனுபவிக்க நீங்க விரும்புறீங்க? இப்ப சொல்லுங்க, ஆண்டவரே இயேசுவே, நான் உம்மை நம்புகிறேன். எனக்கு வருகிற பிரச்சனை எல்லாம் அது உம்மிடத்திலிருந்து வர இல்லை, அது பிசாசிலிருந்து வருது. நான் இப்பொழுது நான் அறிஞ்சு கொண்ட ஆண்டவரே, இந்த சத்தியத்தின்படி நான் இன்றைக்கு விடுதலையாக்கப்பட போறேன். இன்றைக்கு நான் விடுதலையை நான் சுதந்திரித்துக் கொள்ள போறேன். விடுதலை என்னுடையது, விடுதலை என்னுடையது, பிரச்சனை என்னுடையது அல்ல. நீங்க பேசணும், வாயை திறந்து நீங்க பேசுகிற பொழுது இது உங்களுடைய வாழ்க்கையில் அப்படி நடக்க ஆரம்பிக்கிறது. நீங்க பேசுகிற அந்த அதிகாரத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நீங்க எவைகளை கட்டுகிறீர்களோ அது கட்டப்படும், நீங்க எவைகளை கட்டவிழ்க்கிறீர்களோ அது கட்டவிழ்க்கப்படும். அந்த அதிகாரத்தை தேவன் உங்களுடைய கரத்திலே கொடுத்திருக்கிறார், உங்களுடைய கரத்திலே கொடுத்திருக்கிறார். அப்ப யோசுவாவுக்கு தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னார். ஏன்? யோசுவாவோடு கூட இருந்தார் தேவன். யோசுவா அந்த ஜனங்களை வழிநடத்தி கொண்டு போக போகிறான். அநேக பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும். அப்ப ஆண்டவர் சொல்றார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அவன் நடத்தி கொண்டு போகிற ஜனங்கள் எப்படிப்பட்ட ஜனங்கள் என்று சொல்லி அவனுக்கு நல்லா தெரியும். அவர்கள் முறுமுறுக்கிறவர்கள், யோசுவாவுக்கு விரோதமாக எதிர்த்து நிற்கிறவர்கள். அப்ப அவர் தெரியும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் யோசுவா, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரி, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஆண்டவர் கூட இருப்பார்னு சொன்னா நீ எதை குறித்து யோசிக்க வேண்டும், நீ எதை குறித்து பயப்பட வேண்டும்? ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார். இந்த சர்வ உலகத்தையே படைத்த தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். அந்த ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் கூட இருக்கிற பொழுது எந்த பிரச்சனையும் உன்னை எதிர்த்து நிற்க முடியாது, எந்த போராட்டமும் உன்னை எதிர்த்து நிற்க முடியாது, எந்த வியாதியும் உன்னை எதிர்த்து நிற்க முடியாது. இந்த ராத்திரி வேளையிலே நான் அவருடைய ஜீவனுள்ள வார்த்தையை உன்னோடு கூட பேசுகிறேன். அந்த வார்த்தை உன்னை விடுதலை ஆக்குவதாக.
இன்றைக்கு அந்த வார்த்தை உன்னை விடுதலையாக்கி கொண்டிருக்கிறது. உன்னுடைய பகுதியில் எல்லா காரியங்களிலும் நீ எந்தெந்த காரியங்களை பிரச்சனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாயோ, எந்தெந்த பகுதியில போராட்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாயோ, எனக்கு இந்த பகுதியில் ஒரு விடுதலை தேவை என்று சொல்லி நீ எதிர்பார்த்திருக்கிறாயோ, அந்த பகுதியில நான் இன்றைக்கு விடுதலையை கட்டவிழ்க்கிறேன். இயேசுவின் நாமத்தில் விடுதலையை கட்டவிழ்க்கிறேன். என் இயேசு உனக்கு விடுதலையை கொடுக்கிறார். என் இயேசு உனக்கு விடுதலையை கொடுக்கிறார். விசுவாசித்தால் ஆமென் என்று சொல்லி அந்த விடுதலையை பெற்றுக் கொள்ளுங்க. விசுவாசித்தால் ஆமென் என்று சொல்லி விடுதலையை பெற்றுக் கொள்ளுங்க. இந்த விடுதலை தேவன் உனக்கு கொடுக்கிறார். இந்த ராத்திரி வேளையில நாங்கள் யாவரும் இருக்கிற இடத்திலே அப்படியே கண்களை மூடி நாங்கள் ஜெப நிலையில ஒருமனப்படுவோம். நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தேவனுடைய விடுதலையை நான் உங்களை கட்டவிழ்த்து ஜெபிக்கிறேன். இன்றைக்கு நீங்கள் ஒரு தெய்வீக விடுதலையை, நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற எந்த காரியமா இருந்தாலும் அந்த காரியத்தில் விடுதலையை தேவன் கொடுக்க போதுமானவராய் இருக்கிறார். தேவன் சொல்றார், நான் விடுவிக்கும்படிக்கு உன்னோடு கூட இருக்கிறேன். விடுதலையாக்கும்படிக்கு உன்னுடைய எல்லா காரியம் தேவன் விடுதலையாக்கும்படிக்கு உன்னோடு கூட இருக்கிறார். நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நேரத்திலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இவருடைய வாழ்க்கையில இவர்கள் எப்படிப்பட்ட போராட்டங்கள், பிரச்சனைகளை சந்தித்தாலும் இப்பொழுது இந்த வார்த்தையின் பிரகாரமாக நீ சொன்னீர், சத்தியத்தை அறிவீர்கள், அந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி இந்த சத்தியத்தினூடாக இவர்கள் வாழ்க்கையில விடுதலையை அனுபவிக்கட்டும். இன்றைக்கு நான் இவர்களுக்கு விடுதலையை நான் பேசுகிறேன். விடுதலையை இவர்கள் சுதந்திரித்துக் கொள்வார்களாக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே நான் விடுதலையை கட்டவிழ்க்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலே உடைய குடும்பங்களை விடுதலையை கட்டவிழ்க்கிறேன். என்னுடைய எல்லா பிரச்சனைகளும் நீங்கி உங்களுடைய பிள்ளைகள் சமாதானத்தையும் நன்மையையும் சுதந்திரித்துக் கொள்ளட்டும், ஜெயத்தை சுதந்திரித்துக் கொள்ளட்டும், வெற்றியை சுதந்திரித்துக் கொள்ளட்டும். வெற்றி இவர்களுடையதப்பா, வெற்றி இவர்களுடையது, இவர் தோல்வி இவர்களுடையது அல்ல. இயேசுவின் நாமத்தில் இவர்கள் இதுவரைக்கும் தோற்றிருப்பார்களாக இருந்தால் இன்றைக்கு இந்த சத்தியத்தின் மூலமாக ஜெயத்தை உம்முடைய பிள்ளைகள் சுதந்திரித்துக் கொள்வார்களாக. இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. உடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட பெரிய பிரச்சனையா இருந்தாலும் இன்றைக்கு அந்த பிரச்சனையை பார்த்து சொல்லுகிறேன், அந்த பிரச்சனையை விட என்னுடைய ஆண்டவர் பெரியவர், என் இயேசு பெரியவர், என் இயேசு பெரியவர். அந்த இயேசுவின் நாமத்தினாலே நான் கட்டளை கொடுக்கிறேன், இந்த பிரச்சனைகள் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை விட்டு நீங்குவதாக இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. இணைப்பில் இணைந்திருக்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய், ஒவ்வொரு குடும்பங்களுக்காய் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், இந்த குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் நான் ஆசீர்வாதத்தை, நன்மையை பேசுகிறேன். உடைய ஜீவனை இவர்களுக்குள்ளே கட்டவிழ்க்கிறேன். இவர்கள் விடுதலையோடு உமக்கு சாட்சியான ஒரு வாழ்க்கை வாழ்வார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.